இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம்னா பாகலூர் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வார வாரம் வந்து வியாழக்கிழமை காலையிலே வந்து ஒரு நாலு மணில இருந்து ஒரு எட்டு ஒன்பது மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். இது வந்து ஒசூர் பக்கம். ஸோ ஒசூர்ல இருந்து நீங்க வந்து பாகலூர் வந்துட்டு பேரிக்க போற ரூட்ல வந்தீங்கன்னா இந்த சந்தைக்கு வந்து வரலாம். ஸோ பாகலூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் உள்ள வரணும். ஸோ அங்க வந்து யாராச்சும் வந்து கேட்டாலும் வந்து சொல்லுவாங்க. அப்படி இல்லை நீங்க வந்து கூகுள் மேப்ல வந்து பாத்தீங்கன்னா பாகலூர் கவு மார்க்கெட் நீங்க வந்து போட்டாலே உங்களுக்கு வந்து கரெக்ட் லொகேஷன் வந்து காட்டும் பாருங்க. ஸோ இந்த இடத்துக்கு வந்து நீங்க வந்து வந்துடலாம். அப்படியே வந்து எந்த மாதிரியெல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து போதும், அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. இந்த வீடியோஸ் வந்து நம்ம வந்து எருமைங்க ஹெச்எப் ஜெர்சிங்க தான் வந்து பார்க்க போறோம். நாட்டு மாடுங்க வந்து இதுக்கு முன்னே வந்து ஒரு வீடியோஸ் வந்து போட்டு இருக்கேன் பாருங்க. ஸோ அதை வந்து பார்க்கலாம், வந்து பாருங்க. இதை வந்து அப்படியே வந்து பார்ப்போம். எருமைங்க நிறைய வந்து கொண்டு வருவாங்க. ஸோ ஹெச்எப் ஜெர்சிங்கெலாம் ஒரு சிலதெல்லாம் வந்து இருக்கும் வளர்ப்பு கண்ணுங்க. அப்படியே வந்து பார்ப்போம். இங்கே வந்து மீடியம் சைஸ்ல வந்து ஹெச்எப் குட்டிங்க வந்து வச்சிருக்காங்க. நாலு கிடாரி, நாலு கிடாரியுமே வந்து நல்லா இருக்கு சைஸு. ஸோ நல்லா வந்து ஹைட்டு லென்த்து நல்லா இருக்கு. இது நல்லா சுழியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சுத்தமாக நல்லா இருக்கு. இதான் எந்த ஊர்?
இந்த தமிழ்நாடு தான்
இங்கே தான் வியாபாரிங்களா நீங்க?
வியாபாரம்.
சரி சரி. இதெல்லாம் என்ன நான் சொன்னீங்க?
ஒன்று அது முப்பத்தாறு சொன்னோம்.
ஆ முப்பத்தி ஆறு. இது எல்லாம் அதே தான் முப்பத்தி ஆறு.
அது அதே விலை
இன்னும் சனிக்கு வரணும்னா எத்தனை மாதம் ஆகும் இதெல்லாம்?
சானிடைசிங் டேஸ் தான்.
இன்னொரு ஆறு ஏழு மாதம் ஆகுமா? இல்லை
இல்லை ஆறு ஏழு மாதம் கூட இருக்கிறது இல்லை. ஒரு நா- ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் இருந்தால் வந்துடும்.
அவ்வளோதான். ஆ ஆ சரி சரிண்ணா. உங்கள் பேருண்ணா?
சீனா.
சரிப்பா. நல்லா வார வாரம் வாங்கி கணக்குட்டி இந்த மாதிரி. சரி சரி. எல்லாம் கலர் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு. எல்லாம் முப்பத்தஞ்சு முப்பத்தாறு சொல்கிறாங்க. வந்து பேசி வாங்கலாம் வேணும்னா. எல்லாம் நல்லா இருக்கு. ஆனால் சுழி சுத்தமாக எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்கு சுழி. எல்லாம் சுழி சுத்தமாக நல்லா இருக்கு. எல்லாம் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு வந்தால் சனிக்கு வந்துடுன்றாங்க. சரி எடுத்துக்க ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் வந்து எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன். எல்லாம் முப்பத்தஞ்சு முப்பத்தாறு சொல்கிறாங்க. என்ன பேசி இதை வாங்கலாம். இங்கே வந்து ஒரு பெரிய கெடாரி வந்து இருக்கு பாருங்க. இதெல்லாம் பல்லு வச்சிருக்கோம், கேட்டு பார்ப்போம். நான் கலர் நல்லா இருக்கு. ஏன்னா பல்லு அது அவர்தேவா? சரி சரி. நாலு பல்லா? ஸோ நாலு பல்லு கிடாரி, நல்லா பெரிய கிடாரியா இருக்கு. செனா நிக்க காணும்னு நினைக்கிறேன். நல்லா பெரிய கிடாரி, நாலு பல்லு போட்டு இருக்கு. எல்லாம் வந்து பால் மடங்கு இதுங்கெல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க.
உள்ள வந்து போய் பார்ப்போம். இல்லை இங்க வந்து ஒரு கிடாரி வந்து வியாபாரம் வந்து பேசுறாங்க. நல்லா பெரிய கிடாரி வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க.
ಅಲ್ಲ ಹಾಕಿಲ್ಲ, ಯಾವ್ದು ಇಲ್ಲ. ನಾನು ಮುಂದೆ
ಇಲ್ಲಿ ಕೂಡ ಅವ್ರ ಹತ್ರ ನಾವು ಜಾಸ್ತಿ.
இன்னும் பல்லு வந்து போடலாம் இல்லையாட்டங்குது, பார்ப்போம்.
ಇರಪ್ಪ ಹಂಗೆ.
இவ்வளோ வாங்கிட்டாங்க. இதை எவ்வளோ முடிஞ்சுன்னு தெரியல, பார்ப்போம். நல்லா இருக்கு கிடாரி.
ಏಯ್ ಪಡ್ಡು.
ಇರ್ಲಿ ಹೋಗಿ ಪಡ್ಡು ಪಡ್ಡು.
பல்ல வைக்கல என்னன்னா பல்ல வந்து வைக்கல இன்னும். நல்லா இருக்கு கிடாரி. எவ்வளோ ஆச்சுன்னா?
ಇಪ್ಪತ್ತಾರು ಇಪ್ಪತ್ತಾರುವರೆ ಐನೂರು ಕಮಿಷ್ನು இருபத்தாறு.
இருபத்தாறா?
இருபத்தாறு ஐநூறு.
இருபத்தாறு ஐநூறு. இருபத்தாறாயிரத்தி ஐநூறுரூவா. பரவாயில்ல தான். இருபத்தாறாயிரத்தி ஐநூறுரூவா. பல்லு வந்து போட கிடையாது, பரவாயில்ல தான். அதாவது சனைக்கு சனைக்கெல்லாம் வந்துருக்கும் ஆல்ரெடி. இருபத்தாறாயிரத்தி ஐநூறுரூவா வாங்கிட்டு போனால் நீங்கள் வந்து சனைக்கு ஊசி போடலாம். ஸோ ஊசி போட்டாலும் நார்மலாக சனை இருபத்த கூட ஐம்பது அறுபதுக்கு மேலே வந்து வித்தரலாம். எட்டு மாதம் ஒன்பது மாதம் வந்து வளர்த்தாலையும். இல்லை இங்கே வந்து எருமைங்க வந்து பிடிச்சி நின்றுட்டு இருக்காங்க. எல்லாம் பெரிய பெரிய எருமைங்களா இருக்கு. இல்லை இங்கே வந்து ஒரு ஜோடி மாடு வந்து பிடிச்சிட்டு போறாங்க. நல்லா இருக்கு.
கல்லி கோலியா.
எவ்வளோண்ணா அது? எவ்வளோ இது ரேட்டு?
ಡಬ್ಬ ಇದು.
டப்பா எயித்து. ஆ அப்புறம் இது இருபத்தி அஞ்சு.
இருபத்தஞ்சு.
இருபத்தி அஞ்சாயிரம் இது.
எல்லாம் வார வாரம் கொண்டு வருவீங்களா நான் எருமைங்க? நான் வந்து வார வாரம் வந்து வரக்கூடியவங்க தான். வந்து இந்த நிறைய வந்து சேல்ஸ் வந்து அவங்க சந்தையில அப்படியே உங்களுக்கு வந்து காட்டுற பின்னாடி வந்து போனா எக்கச்சக்கமா வந்து சேல்ஸ் வந்து ஆயிருக்கலாம், கட்டி வச்சிருப்பாங்க. அப்படியே வந்து பின்னாடி வந்து போய் பார்ப்போம். பின்னாடி தான் வந்து நிறைய வந்து வாங்கி வந்து கட்டி வச்சிருப்பாங்க. எல்லாம் வந்து வாங்கி வந்து கட்டி வச்சிருக்க எருமைங்க இங்க வந்து இருக்கு பாருங்க. நிறைய வந்து வாங்கியிருப்பாங்க. இது எல்லா வாரமே வரும். அதாவது காலையிலேயே வந்து சேல்ஸ் ஆயிடும், நாலு மணி அஞ்சு மணிக்கெல்லாம்.
பதினோரு மணிக்கு வந்துடுறேன் நான் நேரில்.
சரி ஓகே, அவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோஸ் வந்து முடிச்சுக்கிறேன். நான் வந்து ரெண்டு பார்ட்டை வந்து போட்டிருக்கோம். மொ- முதல் பார்ட்டில் வந்து நாட்டு மாடு வந்து போட்டிருக்கோம். ஸோ அதை வந்து பார்க்கலாம், வந்து பாருங்கள். அது கொஞ்சம் நல்லா லென்த்தாகவே இருக்கும். ஸோ இது வந்து எருமைங்க ஹெச்எப் ஜெர்சிங்க தான் வந்து பார்த்தோம். ஸோ அதை வந்து கம்மியாக தான் இருக்கும். நல்லா வந்து சேல்ஸ் வந்து ஆகிட்டுக்குது இங்கே இருக்கிறதெல்லாம். ஆனால் அதனால வந்து இதுங்களாம் வந்து ரேட்டு வந்து கேட்க முடியல. எருமைங்க வந்து வாங்க காலையிலேயே வரணும் நீங்கள். ஸோ அப்போ கூட இருக்கா என்னன்னு தெரியல. ஏன்னா வந்து மாமலாக வந்து வாங்குறவங்க உங்கெல்லாம் என்னன்னு தெரியல அது.